வேலும் மயிலும் சேவலும் துணை. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் சித் சபை, கனகசபை, நிருத்த சபை, தேவசபை, ராஜசபை என ஐந்து சபைகள் உள்ளன. நடராஜர் மற்றும் பார்வதி தேவியின் உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ள சபை சித் சபை ஆகும். நடராஜருக்கான அபிஷேகங்கள் நடக்கும் சபை சிற்றம்பலத்துக்கு எதிரே உள்ள எதிரம்பலம் எனும் பொன்னம்பலமே கனகசபை ஆகும். பிரசித்தி பெற்ற சிதம்பர ரகசியம் எனும் கருவறைக்குள் உள்ள விண்வெளி அல்லது ஆகாயத்தை குறிக்கும் காலி இடத்தை கனகசபையில் நின்றுதான் பக்தர்கள் தரிசிப்பார்கள். நடராஜர் ஒரு காலை செங்குத்தாக உயர்த்தி நடனமாடும் ஊர்த்துவ தாண்டவ சிவனுக்கான சன்னதி நிருத்த சபை ஆகும். திரு ஆதிரை நட்சத்திரத்தன்று சோமாஸ்கந்தருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் இடமே தேவசபை ஆகும். இங்குதான் பொது தீட்சதர்கள் ஆலயப்பணிகள் வழிபாடுகள் குறித்து சபை கூட்டுவர். ஆயிரங்கால் மண்டபம் ராஜசபை என்று அழைக்கப்படுகிறது. இங்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தூண்கள் மட்டுமே உள்ளன. மீதமான ஒன்று நடராஜ பெருமானின் ஊன்றிய கால் ஆக மொத்தம் ஆயிரம் கால் மண்டபம் ராஜசபையாக விளங்குகின்றது. இது ஐந்தாவது சபையாகும். இப்போது சிதம்பரம் திருப்புகழ் ஒன்று காணலாம். வாடா மலர்பதவி தாத்தா எனக் குழறி வாய்பாரி நிற்கும் எனை அருள் கூற வாராய். என்றும் வாடாத உனது திருவடி மலர் என்னும் முக்தியை கொடுத்தருள் கொடுத்தருள் என்று குழறி வாய் கிழிபட்டு நிற்கும் எனக்கு உன் கிருபை கூடும்படி வந்தருள்வாயாக என்று வேண்டும் சிதம்பரம் திருப்புகழ். நாடா பிறப்பு முடியாதோ எனக்கருதி நாயே நரற்று மொழி வினையாயின் நாதா திருச்சபையினேராது சித்தமென நாலா வகைக்கும் உனதருள் பேசி வாடா மலர்பதவி தாத்தா எனக் குளறி வாய்ப்பாரி நிற்குமெனை அருள் கூற வாராய் மனக்கவலை தீராய் நினைத்தொழுதுவாரே எனக்கெதிர் முன் வரவேணும். வாராய் மனக்கவலை தீராய் நினைத்தொழுதுவாரே எனக்கெதிர் முன் வரவேணும். சூடா மணிப்பிரபை ரூபா கனத்தவரி தோளா சனத்தியுமை அருள்பாலா தூயா துதித்தவர்கள் நேயா எமக்கமிர்த தோளா கடப்பமலர் அணிவோனே. தூயா துதித்தவர்கள் நேயா எனக்கமிர்த தோழா கடப்பமலர் அணிவோனே. ஏடார் குழற்சுருபி ஞானா தனத்தி மிகு மேராள் குரத்தி திருமணவாளா ஈசா தனிப்புலிசை வாழ்வே சுரர்த்திரளை ஈடேற வைத்த புகழ் பெருமாளே. ஈடேற வைத்த புகழ் பெருமாளே பெருமாளே.